தமிழ்த்தாய் அடிமுடிவிளக்கம் அரங்கசீனிவாசன் திருவடிகள். அறப்பொருளின் வடிவென்ன அருளுண்டாக அரும்பொருளை காட்டுகின்ற ஆடி என்ன, புறப்பொருளும் அகப்பொருளும் மாமீரண்டு புது பொருளும் உருவெடுத்து புவனம் வாழ, திறப்பொருளை தருவதிவை காண்மீன் வந்து சேர்மீன் என அழைப்பது போர் சிலம்பு கொஞ்சும், சிறப்பொருங்கு படைத்தமிழ் தாயின் கஞ்ச சிறப்பொருங்கு படைத்த தமிழ் தாயின் கஞ்ச செழுமலர் மேற்சீரடியன் சென்னி பூவே. திருவடி திருவிரல்கள். வழக்கலைகள் கொஞ்சு தமிழ் தாயின் கஞ்ச மலரடி சென்னகம் பொழியும் விரல்கள் பத்தும், விளக்கமோடு சுருக்கமுதலான நன்னூல் விரிக்கும் அழகொரு பத்தும் விழிகள் காண, அளக்கரிய அணியனும் செம்மகுடம் சூடி அடிமலருக்கிதழாக அலர்ந்ததென்ன, உலக்கமலம் விரிய ஒளி பெருக இன்பம் உற்றெடுக்க ஆதுரம் இங்குதவும் அம்மா. திருமருங்குல். பாவிகமே நூலாக உத்தி என்னும் பரும் பருமணி முப்பத்திரண்டும் பயில கோத்த காவியமே என நாளன் கோவையான கனகவிரி சிகை சூழ்ந்து கதிர்வீரிக்க நாவியல் செந்தமிழ்தாய் தன் மருங்குல் சுற்றும் நன்னிலவு துகில் கண்ட நாட்டம் இங்கோர் ஓவியமே என இமைக்க மறக்கும் மாலோ உள்ளத்து பேருவகை உதிக்கும் மாலோ. திருவுத்தரியம். குற்றால தருவியென வரு போருந்தம் குதித்தோடி உடல் விரிவு கொண்டதென்ன, வற்றாத புகழ் தமிழ்த்தாய் இடத்தோள் நின்றும் வார்ந்து மணி மாலேயல் வயங்கத் தோன்ற முற்றாத இளமார்பின் இடும் ஏகாச முன்றானை நில ஒளியில் மூழ்கும் பேறு பெற்றாரே பேரின்பம் பெற்றார் பெற்றார் பிறந்ததனார் பெரும்பேறு பெற்றாரம்மா. திருக்கைகள். ஒரு கையிற் புத்தகந்தான் அறம் பாராட்ட ஒரு கையிற் படிகமணி பொருளை நாட்ட தருகையுறும் ஒரு கையால் இன்பம் மீட்ட தனிக்கையில் ஏந்து சுடர் வீட்டை காட்ட அருள்கை வர பெருநூலின் பயனாம் நான்கும் அறிவுறுத்தும் செந்தமிழாம் அன்பு தாயின் குறுகை அணி கை நான்கும் கண்டார் நெஞ்சம் குன்றாத சுவை கடலில் குளிக்கும் அம்மா.
திருக்கை திருவிரல்கள். பாவண்ணம் முதலான ஒரு நாளைந்து பயன் வண்ணம் எழில் பெற நாற்பகுதியாகி மாவண்ணந்திகழ்திதழாகி மலர்ந்ததென்ன பூவண்ண செழும்பவள கொடி படர்ந்த பொன்வண்ண கொழுந்தென்ன பொலிவு காட்டும் நாவண்ண தமிழ்த்தாய் கை விரல்கள் கண்டார். நாட்டங்கள் வேறொன்றை நயக்கீலாவே, நாட்டங்கள் வேறொன்றை நயக்கீலாவே. திருக்கழுத்து. அழகில் வளம் பயில்காரை குடியிற்கம்பன் அறநிலையின் கோயிலிலே அருட்செங்கோல் கொண்டு உலகமிசை அடிமலர் ஓர் மலர் சு மலர் சுமக்க உவந்திருக்கும் ஒரு தமிழ்த்தாய் ஒளி கழுத்தில் இலகு சர பணி பணில வடமும் முத்தின் இல் கண்ட சரமும் மலங்களிலே கண்டார். விலகியயர் செல்லாத விழியராகி மெய்ப்புலகம் எழ அருளில் மிதப்பரம்மா. திருவாய். நெஞ்சினர செம்மையினை இதழ்கள் ஏந்த நெடுங்கொற்கை முத்தொழினில் முறுவலாக செஞ்சொல் வள முருகம்ப நாடன் பாவில் தேங்குபுது சுவை அனைத்தும் செறிந்து பொங்க கொஞ்சு குழல் யாழ் மல்கும் மழலை இன்பம் கொப்பளிக்கும் தமிழ்த்தாயின் கோலச் செவ்வாய் கஞ்சமலர் கண்டவிழி களிவண்டாகி கவினழகு தேனுண்டு களிக்கும் மாலோ. திருநாசி. உளைய இரு விற்களிடும் கனிகள் தம்முள் உடற்றாமல் ஒரு தடையை உருவித்தென்ன வளைப்புருவ வில்லிடும் கண் நம்பி நூடே வங்கி நிமிர்வன் தமிழ்தாய் மாசில் நாசி இளைய பிறை நுழலில் நுதலின் எழில் இடம்பேறாமல் எழில் கஞ்ச மலர் கிழிந்த தென்ன வார்த்தை வார்ந்தே எழில் கஞ்ச மலர் கிழிந்ததென்ன வார்ந்தே அலையுமடி என் விழிகள் இரண்டினுக்கும் அருவெறிந்தாய் பரவசமே ஆக்கும் மாலோ. திருக்காது. செல்வளரும் மயிலை வரும் குரலின் ஆசான் செல்வத்துள் செல்வமென சிறப்பு செய்தான் சொல்வளரும் எனக்கு நிகர் ஏதிங்கென்றே கலைவளரும் கேள்வி எனும் தொலையா செல்வம் எவ்வ எல்வளரும் இருதோடாய் ஊசலாடும் எங்கள் தமிழ் திருத்தாயின் இரண்டு காதும் அல்வளரும் நெஞ்சத்தில் ஒளியை ஏற்றி அருள் வளர அமரநிலையாக்கும் அம்மா.
திருவிழிகள். கம்பர் பிரான் காப்பியத்தின் விரிவை அள்ளி காகுத்தன் துரு திருவுளத்து கருணை ஊறி அம்பொதிய சந்தனத்தின் தன்மை கூற அறம் மதிக்கும் திருக்குறள் ஆரமுதம் பொங்க விம்பமதி முகத்தமிழ்தாய் அடியார் தங்கள் மேல் வைக்கும் கஞ்சமலர் விழிகள் அந்தோ வெம்பவ நோய் பரந்தோட அமரர் வாழ்வும் வேண்டாத பெருமிதத்தை விளைக்கும் மாலோ. திருப்புருவம். சேலெழுதி குமிழெழுதி ஆம்பல் பூவின் செயலெழுதி தீர்ந்த திருவதனம் என்னும் பாலெழுதிங்களை கண்டார் புன்கண்ணேறு படுமென்றே இயற்கை மகள் பழுதூராமல் மேலெழுதி அவை போலும் புருவக் கோட்டம் விழியப்பார் போகாமல் விளக்கும் என்றால் தாள் எழுந்தி தாள் எழுசீர் தமிழ்த்தாயின் அழகை எல்லாம் தனி எழுத அடியேற்கு தகுதி உண்டோ. திருநுதல். ஊழி வளர் பலமொழிக்கும் முதல்வி என்றும் உலகமெல்லாம் அறம் வளர்க்கும் ஒரு தாய் என்றும் ஆழி நெடும் புவியறிக என இயற்கை அன்னையிடும் இலச்சினையே ஆகும் என்ன ஏழிசையின் பயன் வழங்கும் செந்தமிழ்தாய் எழில் விளங்கும் திருநுதலில் இலகத்தீட்டும் வாழினருந் வாழினருந்திலகமன்றோ அடியேன் செஞ்ச மலர் விழிக்கும் பெருஞ்சுடராய் மலர்ந்ததம்மா. திருமுகம். எண்ணெழுத்து விழிவண்டாய் சுழலக் கேள்வி எனும் குடைகள் இருமருங்கும் இலகியாட பண்ணமுதம் பூரியவாய் ஆம்பல் பூக்க பனிமுறுவல் எனும் தரள பந்தி பொங்க ஒண்ணுதலின் எழிலடங்காது ஒழுகிற்றென்ன ஒரு சிறு சண்பகம் மலர ஒளிரும் கஞ்ச வண்ணமலர் ஒன்றுண்டேல் என் தமிழ்தாய் மலர்முகத்தை ஒக்கும் என வழுத்தலாமே. திருமகுடம். பொதுமையுற பெருகிய கற்பனையின் ஊற்று பொங்கி ஒரு புறம்பழிந்து போவாதென்ன மதுமலர்கள் வனைந்த கருங்குழல் பின் தாழ வன்சுவைகள் ஒன்பதும் ஓர் வடிவு கொண்ட புதுமையென நவமணிகள் ஒளி வீரிக்க போகாத மனத்தினிருள் போய் போதுங்க முதுதமிழின் அன்னை அணி மகுடம் கண்டால் மூவாத அமரநிலை முகிழ்க்கும் அம்மா.